அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. கிடக்கிறது கிடக்கட்டும், கிழவியை தூக்கி மனையிலே வெய்யென்ற பழமொழி போல சீனாவில் புதிய வைரஸ் பரவல் என்ற செய்திகள் இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ஏ கே டி ஆரின் சீன பயணத்துக்குரிய திகதி பருமட்டாக தற்போது வெளியாகியுள்ளது. பூகோள அரசியல் தட்ப வெப்பத்துக்குள் எப்போதுமே இருக்கக்கூடிய இலங்கை தீவிலிருந்து கடந்த மாதம் இந்திய பெரியனர் வீட்டுக்கான பயணத்தை மேற்கொண்டு சில கொடுக்கல் வாங்கல்களை உறுதிப்படுத்திய ஏ கே டி ஆருக்கு தனது கொலு இருப்பில் இரண்டாவதாக அமையக்கூடிய இந்த சீன பயணத்திலும் சில சவால்கள் அவரை துரத்தும் என்பது வெளிப்படையானது. தமிழர்கள் தமது தைப்பொங்கலுக்கு பானை வைக்கும் காலப்பகுதியான எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையான நாட்களில் ஏ கே டி ஆர் பெய்ஜிங்குக்கு பயணப்பட்டியை கட்டும் காலத்தில் இந்திய சீன உறவுகள் மீண்டும் சற்று பொங்கி கொதிநிலைக்குள் சென்ற நிலவரங்கள் உருவாகிவிட்டன. ஏ கே டி ஆர் சீனாவுக்கு செல்லும் இந்த காலகட்டத்தில் தானா இந்த இந்தோ சீன கொதிநிலை உருவாகிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கடந்த சில மாதங்களாகவே சற்று தனிவு நிலையில் இருந்த இந்திய சீன உறவுகள் மீண்டும் கொதிநிலை ஒன்றுக்குள் பிரவேசித்திருப்பதை இந்திய சீன ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. ஏ கே டி ஆர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பதவியேற்ற பின்னர் முதலாவது அரச முறை பயணமாக கடந்த மாதம் டெல்லிக்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் அவரது இரண்டாவது வெளிநாட்டு பயணமாக சீன பயணம் இடம்பெற உள்ளமையும் இந்த பயணத்தின் போது பெய்ஜிங்கில் வைத்து சீன முதன்மை தலையாரி ஜி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங் ஆகியோருடன் ஏ கே டி ஆர் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளமையும் வெளிப்படையானது. ஏ கே டி ஆரின் இந்திய பயணத்தின் போது பெரியண்ணருக்கு அவர் சில அவிர்ப்பாகங்களுக்குரிய உறுதிப்பாடுகளை வழங்கிக் கொண்டாலும் நரேந்திர மோடிக்கு பிரியமான பெருவணிகரான அதானியின் இலங்கை திட்டங்கள் குறித்து உள்ளூரில் உவப்புக்கள் இல்லை என்பதும் தெரிகிறது. இதற்கு ஆதாரமாக மன்னார் மாவட்டத்தில் அண்மையில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது அதானியின் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்ள ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இதேபோல திருமலையிலும் அதானியின் சூரிய சக்தி மின் திட்டத்துக்கு காணிகளை வழங்குவதற்கு எதிர்ப்பு காட்டப்பட்டது. ஆனால் உள்ளூரில் இவ்வாறான எதிர்ப்புகள் அதானிக்கு வெளிப்பட்டுக் கொண்டாலும் கொள்கை ரீதியில் அதானிக்கு இலங்கையில் நிர்மாண திட்டங்களை வழங்கும் முடிவில் கொழும்பு அதிகார மையம் உறுதியாக இருந்தால் அதன் திசைவழி வேறு விதமாக இருக்கும் என்பதும் புரிதலுக்குரிய ஒரு விடயம். ஆனால் இப்போது இதுவல்ல முக்கிய விடயம். ஏ கே டி ஆரின் இந்திய பயணத்தின் பின்னணியில் கொதி நிலைக்கு உள்ளாகியுள்ள இந்திய சீன உறவுகள் மறைமுகமாக இலங்கை தீவையும் தீண்டிக் கொள்ளும் கரிசனை குறித்த விடயம் இங்கு முக்கியமானது. குறிப்பாக இந்திய சீன எல்லையில் பாயும் பிரம்மபுத்திரா நதிப்பரப்பில் சீனா கட்டுவதற்கு திட்டமிடும் பாரிய அணை குறித்த விடயங்கள் இங்கு இந்தோசீன கொதிநிலையின் அடிநாதமாக தற்போது உருவாகியுள்ளது. ஒரு ட்ரில்லியன் யுவான் செலவீனத்தில், அதாவது ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் டாலரில், மில்லியன் அல்ல பில்லியன் டாலரில் சீனா இந்த பெரிய அணையை கட்ட திட்டமிடுகிறது. இந்த அணை நிர்மாணிக்கப்பட்டால் இதுதான் உலகின் மிகப்பெரிய அணை என்ற புதிய பதிவை பெறும் என்பதும் யதார்த்தம். இதனால் தான் இந்த திட்டத்திற்கு தனது ராஜதந்திர வழித்தடங்கள் ஊடாக டெல்லி கடுமையான எதிர்ப்பை வெளியிடுகிறது. அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுக் கொள்ளும் இமயமலை பகுதியில் இவ்வாறு உலகின் பெரிய அணையை நிர்மாணித்துக் கொள்வது ஆபத்தானது என டெல்லி பதற்றப்பட்டாலும் எச்சரித்துக் கொண்டாலும் இந்த திட்டத்தை முன்னகர்த்திக் கொள்ள பெய்ஜிங் முயல்வது இன்னொரு விடயம். சீனா நிர்மாணிக்க திட்டமிடும் இந்த பிரமாண்டமான அணை திட்டத்தின் சர்ச்சையின் பின்னணியில் இன்னொரு புதிய சிக்கலாக இந்தியா உரிமை கோரும் அக்ஷாய்ஷின் பகுதியில் சீனா சட்டவிரோதமாக இரண்டு புதிய மாகாணங்களை உருவாக்கியுள்ளதான குற்றச்சாட்டுகள் டெல்லியில் இருந்து கிளம்பியுள்ளன. தனக்கு உரிமையுள்ள லடாக் பகுதியில் சீனா புதிய மாவட்டங்களை உருவாக்கி கொண்டதான செய்தி கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று பகிரங்கப்பட்டது. இந்திய சீன எல்லை பிரச்சனை என்பது நீண்டகால இழுபறிகளுக்குரிய ஒரு விடயம் என்றாலும் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் தத்தமது ஆதிக்கத்தை இந்த இரண்டு பெரிய நாடுகளும் நிலைநாட்ட மும்முரப்பட்டுக் கொள்வதால் இந்த இழுபறி நிலைக்குள் வேறு வழியின்றி இலங்கை தீவும் இழுபடத்தான் வேண்டி வரும். இதனால்தான் இந்தோ சீன இழுபறியால் பனை மரத்தில் தேள் கொட்ட தென்னை மரத்தில் நெறிகட்டிய மறைமுக கதையை இலங்கை எதிர்நோக்கும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்கது. இதன் அடிப்படையில் தான் ஏ கே டி ஆரின் சீன பயணத்தின் பின்னணியில் இந்திய பெரியனரின் இலங்கை திட்டங்கள் குறித்த எதிர்ப்புகள் வலிந்து முன்னகர்த்தப்படுவதான ஒரு தோற்றப்பாடு உருவாகியுள்ளது. குறிப்பாக இந்திய பெரியண்ணர் வீட்டின் ஆதார் அட்டை பாணியில் இலங்கை குடிமக்களுக்கும் பெரியண்ணரின் நிதி உதவியுடன் வழங்க திட்டமிடப்படும் எண்ணியல் அடையாள அட்டைகள் குறித்த புதிய இடித்துரைப்புகள் தெற்கில் கிளம்புகின்றன. கடந்த மாதம் ஏ கே டி ஆர் மேற்கொண்ட டெல்லி பயணத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் உறுதிப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தை முன்னகர்த்திக் கொள்வதற்கான ஒரு இந்த திட்டத்தை மேலும் முன்னகர்த்திக் கொள்ளும் வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள டெல்லியிலிருந்து ஒரு குழு கொழும்புக்கு இந்த மாதம் செல்ல உள்ள நிலையில் இலங்கை குடிமக்களின் தனிப்பட்ட தரவுகளும் சுய விவரங்களும் இந்திய பெரியனரின் கைகளுக்கு செல்ல உள்ளதான குரல்கள் தெற்கில் எழும்புகின்றன. இந்திய பெரியனரை பொறுத்தவரை இலங்கை மீதான தனது அயலவருக்கு முன்னுரிமை திட்டங்களின் பட்டியலில் வடக்கு கிழக்கில் மட்டும் முப்பத்தி மூன்று திட்டங்களை கொண்டிருக்கின்றார். இது வெளிப்படையாக தெரிந்த விடயம். இவ்வாறான திட்டங்களை விட தமது ஆதார் அட்டை பாணியில் முழு இலங்கையருக்கும் புதிய தேசிய அடையாள அட்டைகளை உருவாக்கும் திட்டத்தையும் அவர் கொண்டிருப்பதும் பெரியண்ணர் இந்த திட்டத்தை இலங்கை தீவில் நகர்த்த ஆவல்படுவதும் இன்னொரு விடயம். இலங்கையருக்காக பெரியண்ணர் வீடு உருவாக்க தலைப்படும் இந்த டிஜிட்டல் ஐடி எனப்படும் மின்னணு அடையாள அட்டை மூலம் குடிமக்களின் தரவு, பயோமெட்ரிக் எனப்படும் உயிர் அளவையியல் தரவுகள், குடிமக்களின் நிதி நிலைமைகள் மற்றும் அவர்களின் குடும்ப தகவல்கள் உள்ளடக்கப்படும் என்பது புரிதலுக்குரிய ஒரு விடயம். இவ்வாறான எண்ணியல் அட்டை மூலம் அந்த அட்டையை கொண்டிருக்கும் ஒருவர் தனக்குரிய அனைத்து நிர்வாக மற்றும் நிதி பரிவர்த்தனைகளை செய்து கொள்ள முடியும் என்ற விடயம் ஒரு வரமாக நோக்கப்பட்டாலும் இதற்கு மறுபுறமாக இவ்வாறான அட்டைகளின் பின்னால் சில சாபமான நிலைகள் இருப்பதான விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இலங்கையருக்கு கிட்ட உள்ள இந்த புதிய மின்னணு அடையாள அட்டைக்காக பெறப்படும் இலங்கை குடிமக்களின் தரவுகளை பாதுகாத்துக் கொள்வது இந்திய பெரியனரா அல்லது sri lanka சின்னத்தம்பியா என்ற விடயத்தில் ஒரு வினா ஊசலாடத்தான் செய்கிறது. பெரியண்ணரை பொறுத்தவரை அவர் தன்னிடமிருக்கும் ஆதார் களஞ்சியம் பலமானது, ஊடறுக்க முடியாதது என்ற ஒரு பெருமை நிலையை கூறினாலும் பெரியண்ணரின் ஆதார் தரவு களஞ்சியம் கூட ஊடறுக்கப்பட்டு அங்கிருந்து எண்ணூற்றி பதினைந்து மில்லியன் இந்தியர்களின் தரவுகள் திருடப்பட்டு டார்க் நெட் எனப்படும் இணைய மாபியாக்களின் இருண்ட வலைத்தளத்தில் விற்பனைக்குள்ளதான செய்திகள் அமெரிக்காவிலிருந்து வந்ததால் ஆடிக்காற்றில் அம்மியே பறக்கும்போது இலவம் மஞ்சு எனக்கென்ன கதியாம் என ஏங்கியது போல இந்த விடயத்தில் இலங்கை குடிமக்களின் தரவுகளை பாதுகாத்துக் கொள்வது யார் என்ற ஒரு விடயம் இப்போது எதிரொலிக்க தலைப்படுகிறது. குறிப்பாக இந்த விடயங்களில் இலங்கையின் டிஜிட்டல் இறையாண்மை குறித்த குரல்கள் தென்னிலங்கையில் இன்னும் அதிகமாக எழும்பிக் கொள்கின்றன. இந்திய பெரியனரை நோக்கிய சுட்டு விரல்களுடன் எழுந்து கொள்ளக்கூடிய இவ்வாறான குரல்கள் டெல்லியின் குழு கொழும்பில் கால் பதிக்கக்கூடிய எதிர்வரும் நாட்களிலும் ஏகேடிஆரின் சீன பயணத்தின் பின்னணியில் இன்னும் தீவிரமாக எழுப்பப்படும் என்பதை நிதர்சனமாகவே நிதர்சனமாக கண்டுகொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவை இன்னும் இரண்டு வாரங்களில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்பேற்க உள்ள நிலையில் உக்ரைனுக்குரிய முக்கியமான இராணுவ உதவியை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தக்கூடும் என்ற ஊகங்கள் வலுவடைந்துள்ள பின்னணியில் உக்ரைன் நேற்று அமெரிக்க தயாரிப்பான அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவியுள்ளது. இவ்வாறாக ஏவப்பட்ட எட்டு ஏவுகணைகளும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் தமது புதிய ஏவுகணையான ஓர்ஷனிக் மூலம் இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கப்படும் எனவும் சூளுரைத்துள்ளார். அமெரிக்க தயாரிப்பான அட்டகாம்ஸ் ஏவுகணைகள் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை பாயும் சக்தியை கொண்டுள்ள நிலையில் இவற்றுடன் ட்ரோன்கள் எனப்படும் எழுபத்தி இரண்டு ஆளில்லா வான்வழி கலங்களும் ரஷ்யாவை நோக்கி ஏவப்பட்டதாகவும் அவையாவும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. லெனின்கிராட் பகுதியிலும் குர்ஸ்க் பிராந்தியத்திலும் இந்த ஏவுகணைகள் அழிக்கப்பட்டதாக ரஷ்யா கூறுகிறது. ஜோ பைடன் கடந்த நவம்பர் மாதம் ரஷ்ய பகுதிக்குள் அமெரிக்க தயாரிப்பான அட்டகாம்ஸ் ஏவுகணைகளை ஏவ உக்ரைனுக்கு அங்கீகாரத்தை வழங்கிய பின்னர் எட்டு ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் நேற்று ஏவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த நிலையில் மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீதான ஒரு சோதனை தாக்குதலாக உக்ரைனிய தலைநகர் கியேவ் உட்பட்ட இடங்கள் மீது ரஷ்யாவின் புதிய ஏவுகணையான ஓர்ஷனிக் மூலம் தாக்குதலை நடத்த விளாடிமிர் புட்டினும் அனுமதியை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போர் மூன்றாவது வருடத்தை கடக்க உள்ள நிலையில் தற்போது உக்ரைனின் கிழக்கு பிராந்தியத்தில் ரஷ்யா மேலும் சாதகமான நிலைமையை பெற்றுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பம் உக்ரைனுக்கு புதிய பின்னடைவுகளுடன் ஆரம்பமாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க காலநிலை நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவின் இங்கிலாந்தின் பல பகுதிகளில் நேற்றிரவு முழுவதும் ஏற்பட்ட கடும் பனிப்பொழிவால் மான்செஸ்டர், லிவர்பூல், பர்மிங்ஹாம் உட்பட்ட விமான நிலையங்கள் இன்று காலை வரை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன.
இன்று பகல் வரை இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளுக்கு கடுமையான பனிப்பொழிவு மற்றும் உறை பனிக்கான எச்சரிக்கைகள் நீடிக்கப்பட்டுள்ளன. இதனால் புத்தாண்டு விடுமுறைக்கு பின்னர் பணிகளுக்கு திரும்புவோருக்கு பயண இடையூறுகள் இன்று எதிர்நோக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவசியமற்ற பயணங்களை இன்று மேற்கொள்ள வேண்டாம் என பிரித்தானிய குடிமக்களை காவல்துறை கோரியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவிலும் ஒரு தசாப்த காலத்தில் இல்லாத அளவுக்கு கடும் பனிப்பொழிவு மற்றும் கடுமையான குளிரை காவிச் செல்லும் மிகப்பெரிய குளிர்கால அலை தோன்றியுள்ளது. இந்த குளிர் அலையை எதிர்கொள்ள பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் தயாராகியுள்ளனர். அமெரிக்காவின் நடுப்பகுதியில் உருக்கொண்ட இந்த குளிர் அலை இன்னும் இரண்டு நாட்களில் கிழக்கு நோக்கி நகரவுள்ளதால் கென்டக்கி, வெர்ஜீனியா மாநிலங்களில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மிசிசிப்பி, புளோரிடா போன்ற கடுமையான குளிர் அலைக்கு பழக்கப்படாத மாநிலங்கள் கூட இந்த குளிர் அலையால் பெரும் ஆபத்தான சூழ்நிலைகள் எதிர்நோக்கப்படும் என்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.